பிறவியில நம்ம ஒருத்தங்களை ஏமாத்துறோம்னா போன பிறவியில அவங்க நம்ம கிட்ட ஏமாந்து இந்த மாதிரி தான் நம்ம நம்ம வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி எழுதப்பட்டதா தான் நம்ம அனுபவிக்க போறோம்.
ஏமாந்துருப்பாங்க.
இன்னொருத்தரோட வாயில நிக்கிறதுனால, இன்னொருத்தரோட சாபத்தை முன்னோர் பெற்றதுனால தான் நம்ம வந்து இரவுல விழிக்கும் பகல்ல உறங்கும் நமக்கு அலர்ட்டை கொடுத்து நம்ம கர்மால இருந்து வெளியே வருது. வந்து இரவுல விழிக்கும் பகல்ல உறங்கும் நமக்கு அலர்ட்டை கொடுத்து நம்ம கர்மால இருந்து வெளியே வருது.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஆ, ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினை. கர்ம வினை இல்லாத மனிதர்களே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இந்த கர்ம வினைங்கிறது ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கர்மா கழிய கர்ம வினை தீர நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருந்தாலும் கர்ம வினை முற்றிலும் தீர்றதுக்கு இப்படி ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னா என்ன மாதிரியான தீபம் ஏற்றணும், என்ன மனசுல வேண்டி அந்த தீபத்தை ஏற்றுவது வந்து ரொம்ப சிறப்பு.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பித்ருவியும் நம்ம முற்பிறவியில் செய்த பாவத்தையும் தான் குறிக்குது. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அவங்களோட அருள்வாக்கு மூலிமா நிறைய பேரோட கஷ்ட துன்பங்கள் துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொன்னாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினாலையும் ஆசினாலையும் சித்தர் வழியில சித்தர்களோட வழிகாட்டுதல்ல மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை பிரைமரியா வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை உருவாக்கி அந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள், ஒரு சின்ன பொருள் எடுத்தா கூட அதுக்கு வந்து முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடங்கள் கொடுத்து அதுக்கு மூலிகை ஆயில்ல வச்சு நம்ம கொடுக்குறோம். ஐம்பது ரூபாயிலிருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்கு. அவங்களுக்கு எந்த பொருள் வாயிலாக இறைவன் வந்து தீர்வை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரோ அந்த பொருளை SRISHTI OLIயில வந்து அவங்க பார்க்கும் பொழுது பக்தி சிரத்தையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்குது.
கண்டிப்பா.
இதுதான் வந்து SRISHTI OLIயோட தன்மை. ஸோ இந்த SRISHTI OLIயில ஒரு ஒரு யூடியூப் சேனல் வச்சு அந்த யூடியூப் சேனலில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஒவ்வொரு விதமான கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணி அந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் வாயிலாக சுய பரிகாரங்கள், விளக்குகள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கர்ம வினை அப்படின்னும் பொழுது நான் என்ன பாவம் பண்ணணும் வாழ்க்கையில, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என் அம்மா அப்பா நல்லவங்களா இருந்தோம், நான் நல்லவங்களா இருந்தோம், நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் வந்து புகுந்த இடம் வந்து நல்லா இல்லை, பிறந்த இடத்துல நான் ஓஹோன்னு இருந்தேன், இந்த இடத்துல வந்து இவரை கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இப்படின்னு நிறைய பேர் புலம்புறது பார்ப்போம்.
கஷ்டமா இருக்கும்.
அதே மாதிரி எனக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் நல்லா இருந்தோம், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு கஷ்டமே ஆட்டி படைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பிறந்த வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக தாங்க இருந்தோம், ரெண்டாவது குழந்தையில இருந்தாங்க எங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, இந்த குழந்தையோட இதுதான் எங்களை வாட்டி வதைக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சில பேர் சித்தி ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல், எங்கள் அப்பா சித்தி ஆனதுனால தான், என் அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா சித்தி ஆனதுக்கப்புறம் தான், என் தாத்தா இருக்கிற இந்த மாதிரி ஏதோ ஒரு இது வந்து இன்டர்லிங்க் பண்ணி தான் இருப்பாங்க.
நடக்கும்.
ஸோ கர்மா அப்படின்னா என்னன்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணது நமக்கு பின்னாடி வந்து அடிக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ராம அவதாரத்துல வாலியை மறைஞ்சு நின்று அடிக்கிறார்.
ம், ம். ம்.
அப்ப ராமர் கிட்ட வாலி கேட்கிறார், நீ கடவுள் தானே, மனித அவதாரம் எடுத்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா, நேருக்கு நேர் நின்று போர் பிடிக்கலாம்ல.
ம். ம்.
அப்போ அவர் சொல்றாரு, நீ வந்து கடவுள்கிட்ட என்ன வரம் கேட்டிருக்க, உன்னை எதிர்த்து போராடிய உன்னோட அல அறபலம் கேட்கிற, அப்ப நான் என்னதான் ஏஞ்சாலும் உன்னை வந்து தூக்கி அடிக்க முடியாது, அதனால மறைஞ்சு நின்று அடிச்சு.
ம். ம்.
ஆனா அது தப்பு, அது கர்மா.
ம். ம்.
அந்த பாவத்துக்கு இந்த பிறவியில எனக்கு உன்னால எந்த இதுவும் பண்ண முடியாது, அடுத்த பிறவியில நான் எடுக்கும் பொழுது நீ தான் என்னை வதைப்ப அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ கிருஷ்ண அவதாரத்துல தர்மத்தின் பக்கம் நின்று நிறைய இதுல அவர் சிக்கினாலும் கடைசியில எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு காட்டுல போய் படுத்துட்டு இருக்காரு. அவர் கால் பாதம் வந்து ஒரு மானோட இது மாதிரி தெரியுது.
ம், ம்.
ஒரு வேடன் வந்து வில் எடுத்து அடிக்கிறார் மறைஞ்சு நின்று, அதுதான் வாலி.
ம்.
ஸோ இந்த பிறவியில நம்ம ஒருத்தங்களை ஏமாத்துறோம்னா போன பிறவியில அவங்க நம்ம கிட்ட ஏமாந்து இந்த மாதிரி தான் இருக்கு.
ஏமாந்துருப்பாங்க.
ஸோ இதுக்கு வந்து நம்ம கடவுளை நொந்துக்கிறதோ இதுக்கு வந்து நம்ம இது பண்றதோ இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி தான் இறைவன் படைச்சாலும் அவரவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவரோட குணாதிசயத்துக்கு ஏற்ற மாதிரி பலாபலன்கள் மாறுது.
ம். மாறும், மாறும்.
ஸோ விரதம் அப்படின்னும் பொழுது ஒருத்தர் கடுமையா இருப்பாங்க. ஒரே வீடா இருந்தா கூட நான் வந்து காலையில இருந்து சாப்பிட மாட்டேன், தண்ணி கூட முழுங்க மாட்டேன், ஐயோ கடவுளே கடவுளேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம். <laughs> ஒரு வேள தான் அப்படின்னு.
ஒருத்தவங்க மூணு வேளை நல்லா ருசிப்பாங்க. இதுக்கு பஞ்ச பாண்டவர் இதுல கூட சொல்லலாம், பீமன் வந்து நல்லா சாப்பிடுவாராம், அர்ஜுனன் வந்து விரதம் பயங்கரமா இருப்பானாம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
கிருஷ்ணன் ஒரு இடத்துல அந்த அர்ஜுனனோட அந்த மமதை உடைக்கிறதுக்காக வா அப்படின்னு கூட்டிட்டு போகும்போது மலமலையா மலமலையா நிறைய பூக்கள் கொட்டியிருந்தான்.
ம்.
இந்த ஊர்ல யாரு இந்த அளவுக்கு பூஜை பண்றா கிருஷ்ணா?
ம்.
யாரு அந்த வண்டி எடுத்துட்டு வர சொல்ல பீமன் பண்ணது. பீமன் அவன் எந்த நேரம் சாப்பாடுறவன் சாப்பிடு ஒவ்வொரு பிடி சாப்பிடும்போது இறைவா உன் அணுகிறதுனால தான் இந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்றேன்னு விரும்பி அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி சாப்பிட்டாங்க.
ம். சாப்பாடு கிடைச்சிருக்கு.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு மனிதர் கடவுளுக்கு நன்றியை சொல்றாங்களோ, காலையில விழிக்கும் பொழுது இந்த கர்ம வினை போனோம்னா காலையில விழிக்கும் பொழுது கையை நல்லா தேய்க்கணும்.
ம். ம்.
சூடு பறக்க தேய்ச்சிட்டு கையை இப்படி திறந்து உத்தாலக மகரிஷியே போற்றி அப்படின்னு முகத்தை தேய்க்கணும். மறுபடியும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு ஜேஷ்டாதேவி அன்னையே போற்றி அப்படின்னு முகத்தை நல்லா தேய்க்கணும்.
ம், ம். ம்.
மறுபடியும் நல்லா தேய்ச்சிட்டு அவங்களோட குலதெய்வம் யாரோ, நான் மறுபடியும் சொல்றேன், குலதெய்வத்துல பெருமாள் வரமாட்டாரு, குலதெய்வத்துல முருகர் வரமாட்டாரு, குலதெய்வத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருப்புசாமியோ முனீஸ்வரன், பெண் தெய்வம் தான் குலதெய்வம்.
ம், ம். ம், ம்.
கன்னியம்மன், பட்சயம்மன், செல்லியம்மன், காளியம்மன், அங்காளம்மன், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அவங்களோட பேரை சொல்லி முகத்தை இது பண்ணணும்.
ம். ம்.
இந்த மாதிரி மூணு வாட்டி பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜலம், அதாவது வந்து தண்ணி எடுத்து இன்னைக்கு கங்கா, யமுனா, சார் அந்த மாதிரி புனித நதிகளை நல்லா மனசார வேண்டி நான் வந்து இன்னைய பொழுத நல்ல பொழுதா நான் அமையணும், என் உடல்ல சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் சத்து போஷாக்குள்ளதான் மாறணும், ரோகமற்ற வாழ்க்கை.
ம். ம்.
ஏன்னா நம்ம காலையில் எழுந்துக்கிறோம், எழுந்திரிச்ச உடனே டிஃபன் சாப்பிட்டோன்னு தலைவலி வந்துடுது, வயிறு வலி வந்துடுது, உடம்பு வலி வந்து டைரி ஆயிடுது, என்னென்னமோ ஆயிடுது.
அதுதான் முக்கியம். <laughs> ம். ம்.
ஸோ அதனால அந்த ஜலத்தை, அந்த தண்ணியை நல்லா மனசார வேண்டி உள்ளுக்கு பருகிட்டு ஸ்தானம் குளிக்கும் பொழுது நான் முதலே சொன்ன மாதிரி தண்ணி மோதிர விரல வச்சுட்டு அந்த கங்கையில குளிச்ச மாதிரி நினைச்சு குளிச்சுட்டு இறைவன் கிட்ட போறோம். மறுபடியும் காலையில தூக்கத்துல எழுந்து அந்த பெட்ரூம் எப்படி வேணா இருக்கலாம், ஃபேமிலி லைஃப் எப்படி வேணா இருந்துக்கலாம்.
ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது பண்ண இது பண்றது தவறு கிடையாது. ஏன்னா அந்த உத்தாலகர்ன்றவர் அஷ்ட கோணங்கள் சொல்லுவாங்க, அஷ்ட கோணங்களா இருக்கக்கூடியவர்.
ஓகே.
மகாலட்சுமியோட அக்கா ஆ லட்சுமி திருமணம் பண்ணவர்.
ஓ!
ஸோ காலையில் நம்ம கண்களில் பீழை வழிஞ்சு வாய்களில் இந்த ஒரு கோடுகள் வந்து நம்ம பார்க்கறதுக்கே தலைமுடியெல்லாம் அலங்கோலமா அப்படி இருக்கிற அந்த நேரத்துல கைகளில் லக்ஷ்மி தேவியை வந்து பாவிக்கிற ஒரு தன்மை.
ம், ம். ம், ம். அவலட்சணமா இருக்கும்.
இதை யார் ஒருத்தர் பண்ணாங்களோ அந்த காலை பொழுது அவங்களுக்கு வந்து நல்ல பொழுது. அவங்க இறைவன் இடத்துல போய் வேண்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து டிஃபனை சாப்பிடணும். இறைவனுக்கு அந்த தருணத்துல இறைவா உன் அனுகிரகத்தினால ரெண்டு இட்லியா சாப்பிட்ற பாக்கியத்தை கூட நன்றி செலுத்திட்டு வெளியில போகணும். போயிட்டு முடிக்கும் பொழுது இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஜேஷ்டா தேவி அம்பாளுக்கு விளக்கேற்றலாம்.
ம். ஓகே.
எல்லாரும் லக்ஷ்மிக்கு தானே ஏற்ற சொல்லுவாங்க, நீங்க என்ன இங்க ஜேஷ்டா தேவிக்கு ஏற்ற சொல்றீங்கன்னா, இந்த ஜேஷ்டா தேவின்றவ தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவ, வெற்றியை கொடுக்கக்கூடியவ, தோல்வி இல்லாத நிலையை கொடுக்க, குறிப்பா கர்ம வினைகளை நம்மளை சுத்தமே அறவே வந்து போக்கக்கூடியவ.
ஆமா. ஓகே.
ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது நம்ம SRISHTI OLIயில அதுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு லேம்ப் ஒன்று கொடுத்துருக்கோம். அது என்ன லேம்ப்னா ஆந்தை தீபம் தான் அது.
ம். ஓ! ஆந்தை தீபம் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் அந்த பதிவு.
ஆமா, போட்டிருந்தோம். இந்த ஆந்தை தீபம் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பேசும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கும், இது எப்பயுமே வச்சிருப்போம்.
இதோ இருக்கு.
ஏன்னா ஆந்தை வந்து நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமியோட வாகனம்.
வாகனம்.
இப்போ கர்மவினை காரணமா நான் கடனாளி ஆகுறேன், கர்மவினை காரணமா நான் நோயாளி ஆகிறேன், கர்மவினை காரணமா நான் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு கொடுத்த வாக்கை மீறுறேன், இதெல்லாம் நடக்குது. நான் என்ன சொன்னேன்னா ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம் சொன்னேன். ஆனா முதல்ல வாகனமா வச்சிருந்தது ஜேஷ்டா தான். எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆந்தைய வாகனமா வைத்திருந்தவ ஜேஷ்டா.
வாந்தைய ஜேஷ்டா தேவி. ஆ.
அதுக்கப்புறம் தான் அவளுக்கு வந்து கழுதை வந்து வாகனமா மாறுச்சு.
ம்.
ஸோ என்னை பார் யோகம் வரும்ன்றதை கழுதை வச்சாங்க. ஸோ இந்த ஆந்தை தீபத்தை ஏற்றும் பொழுது எப்ப ஏத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு பிரம்ம முகூர்த்தம், காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏத்தலாம்.
ம். ம்.
இல்லையா சாயங்காலம் நாலு மணில இருந்து ஆறு மணி சூரியனும் அஸ்தமிக்கிற நேரம் சந்திரன் உதிக்கிற அந்த இடைப்பட்ட காலம் யார் வேணாலும் ஏத்தலாம்.
ம், ம். ம்.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இரவு படுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்து வரைக்கும் முன்னாடியாவது ஏத்தணும்.
ஏத்திடணும். ஓகே.
ஏத்தி இறைவா என் குழந்தைக்கு மறதி இல்லாத வாழ்க்கையை கொடு, என் கணவருக்கு தீர்க்க ஆயுளை கொடு, செல்வத்தை கொடு, செல்வாக்கை கொடு, ஆஹ் வாக்கு வன்மையை கொடு, ம எங்க இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து நாலு பேர் கண்களை உறுத்தாத நிலையை கொடு. இந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் இதுல இருந்து சீக்கிரமா வந்து அந்த ஜேஷ்டா தேவிக்கு போகும். அது கர்மா.
குறிப்பா கர்ம வினைக்கும் நம்ப
ஆமா, அந்த கர்மான்றது அதை தான் நான் சொன்னேனேக்கா, நம்ம நம்ம வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி எழுதப்பட்டதா தான் நம்ம அனுபவிக்க போறோம்.
ம்.
இன்னொருத்தரோட வாயில நிக்கிறதுனால, இன்னொருத்தரோட சாபத்தை முன்னோர் பெற்றதுனால தான் நம்ம வருது.
ம். ம்.
ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி ஆந்தை வேட்டையாடும் பொழுது அது இறைக்க கூட தெரியாது, அது வேட்டையாடிட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம கர்மா படிப்படியா படிப்படியா கரையும். ஸோ நமக்கு கிட்ட வந்து கர்ம வினை தீக்கிறதுக்கு ஆயில்ஸு, அந்த தேய்ச்சி குடிக்கிற பொடிகள் இருந்தாலும் இந்த விளக்கு இறைவன் வந்து ஒளி சொரூபம் தான்.
இந்த தீபம். ம்.
ஸோ நம்ம நிறைய விளக்குகள் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே சித்தர் முறையில பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தீபச்சுடர்ல அந்த ஜேஷ்டா தேவியை பாவிக்கணும். இப்போ இந்த பதிவை பார்த்து இது பண்றவங்களுக்கு ஜேஷ்டா தேவியோட மந்திரத்தையே கொடுக்கலாம்.
இந்த, இந்த தீபம் ஏற்றும் பொழுது அந்த மந்திரம்
ஆமா, கர்ம வினைக்காக இந்த ஆந்தை விளக்கு வாங்குறேன் அப்படின்னு இப்ப நான் வந்து நம்ம வந்து பேரா கண்டிப்பா சொல்லணும்.
ம். ஆனா சொல்லணும் அவங்க, நான் வந்து கர்ம வினைக்காக வாங்குறேன்.
அந்த கர்ம வினைக்காக சொன்னாங்கன்னா அவளோட அந்த மூல மந்திரம், அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க, அந்த மந்திரத்தை இதுக்கு இதாக கொடுக்கலாம்.
ம். ம்.
ஸோ நம்ம எப்படி மெத்தட் சொல்றோமோ அந்த மெத்தட்ல நம்ம மூணு நான் இதுல சொல்லியிருக்கோம், அந்த மூணு இதுல அவங்க எந்த நேரத்தை வேணா செலக்ட் பண்ணி ஏத்தலாம்.
ம், ம், ம்.
அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஒன்பது வாட்டி சொன்னா போதும். அதாவது வாரத்துல சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் உத்தாலக மகரிஷிக்கு அவ வந்து லக்ஷ்மியா காட்சி கொடுக்குறா. மற்ற நாட்கள் ஆள் லக்ஷ்மியா காட்சி தரா.
ம்.
அவ எங்க இருப்பான்னு கேட்டீங்கன்னா அரச மரத்துக்கு அடியில தான் இருக்கிறான்றது ஒரு இது இருக்கு.
ம். ம்.
ஸோ அரச மரம்ன்றது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ். அதே மாதிரி இந்த ஆந்தை வந்து இரவுல விழிக்கும், பகல்ல உறங்கும், நமக்கு அலர்ட்டை கொடுத்து நம்ம கர்மால இருந்து வெளியே வர்றதுக்கு. அதாவது ஆஹ் கிருஷ்ணன் கிட்ட அந்த அர்ஜுனன் கிட்ட அர்ஜுனன் வந்து ஒரு சபதம் எடுத்திருப்பான், இன்னைக்கு சூரியன் அஸ்தமனத்துக்குள்ள நான் உன் தலையை எடுக்கிறேன் அப்படின்னு.
ம்.
ஆனா கிருஷ்ணன் தன்னோட சக்கர இது வச்சு அதை மறைச்சிருப்பாரு.
ம்.
ஸோ நம்மளோட கர்மா காரணமா நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் மறைஞ்சிருக்கும். அப்போ ஒளி ஏற்றும் போது அது விலகும். அதே மாதிரிதான் இதை பண்ணாங்கன்னா நிச்சயமா மாற்றத்தை பார்க்கலாம்.
சிறப்பு, சிறப்பு. கர்ம வினை தீரணும் அப்படின்னு தான் நான் Sai Balaji கிட்ட இந்த டாபிக்கே கேட்டிருந்தேன். கர்ம வினை தீர்வதற்கு ஒரு அழகான தீபமே கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த தீபத்தை வாங்கி எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. கர்ம வினையை அடியோடு அகற்றிக்கோங்க. ரொம்பவே நன்றி ஜி.
நன்றி.